om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எது பிடிக்கலைனாலும் அதை விட்டு விலகி நிற்க கத்துக்கோ. உனக்கு பிடிச்சத கண்டிப்பாக உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொன்ன பிறகும் பிடிக்காததையும் உனக்கு கிடைக்காததையும் நினைச்சு நீ கவலைப்பட்டு உன் உடம்பையும் உள்ளத்தையும் கெடுத்துக்கிறத பார்த்துட்டு தான் நான் உன் மேல கோபத்தோட உன்னை தேடி வந்தேன் என் செல்வமே. உனக்கு துரோகம் செஞ்சவங்களை நீ பழி வாங்கணுன்ற அவசியமே இல்லை. யார் உனக்கு நல்லது செஞ்சாலும் நான் எப்படி அவர்களுக்கு நன்மைகளை கொடுக்கிறேனோ அதே போல உனக்கு கெடுதல் செய்தவர்களுக்கு உரிய தண்டனையையும் நான் கொடுப்பேன்னு உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் அதையும் இதையும் யோசிச்சு அமைதி இல்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும் உனக்கு தொடர்ச்சி நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ ஒருபோதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. கஷ்டங்கிறது ஒரு சாதாரண சின்ன கல்லு போலதான். அந்த கல்லை நீ தூரமா வச்சு பார்த்தீன்னா அது என்னங்கிறது உனக்கு சரியா புரிஞ்சிடும். ஆனா கண்ணுக்கு பக்கத்துல வச்சு இது என்னடா கஷ்டமா இருக்கே கவலையா இருக்கேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா அது இன்னும் இன்னும் உனக்கு பெரிய பிரச்சனையாக பூதாகரமாகத்தானே தோன்றும். வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான பயணம். அந்த அழகான பயணத்துல நீ போகும்போது உனக்கு பிடிக்காத விஷயங்களும் பிடிக்காத மனிதர்களையும் நீ சந்திக்கத்தான் நேரிடும். ஆனா தேவையற்ற விஷயங்களை பார்க்காம தேவையானதை மட்டும் பார்த்து ரசிச்சு வாழக்கூடிய பயணமாக உன் வாழ்க்கையை நீ அமைச்சுக்கோ. எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காம இருந்தாலே எந்த சிக்கலும் உனக்கு வராது. உன் வாழ்க்கை இனிமையா நிம்மதியா மகிழ்ச்சியா இருக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்கிட்ட இல்லாததை நினைச்சு வருத்தப்படாமலும் அடுத்தவரிடம் இருக்கும் ஒன்றை நினைத்து பொறாமைப்படாமலும் உன்னிடம் இருப்பதை மட்டுமே வச்சு உன்னுடைய இலக்கை எப்படி அடைவதுன்னு யோசி. உன் அப்பன் murugan கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்தே தீருவேன். என் அருமை பெருமை புரிந்த என் செல்லப்பிள்ளையான உன்னுடைய அருமை திறமைகளையும் உன்னுடைய நல்ல குணத்தையும் புரிஞ்சதாலதான் உனக்கு நல்லது செய்யறதுக்காக மறுபடியும் மறுபடியும் உன்னை தேடி வர்றேன். எப்பவுமே ஒரு பொருளை முதல்லயே பத்திரமா பாதுகாத்து வைக்கணுமே தவிர அது உடஞ்சதுக்கு அப்புறம் நீ என்னதான் ஒட்டி அலங்காரம் பண்ணாலும் அது பழைய அழகை திரும்ப பெற முடியாது. அதே போலதான் உன் மனசும் ஒரு கண்ணாடியை போல அதை நீ பத்திரமாக பாதுகாக்கும் போது அதன் மூலமா நல்ல நீ அதை அழகா பயன்படுத்தி கொள்ள முடியும். வாழ்க்கையும் எப்போதும் அழகாக பயன்படுத்த முயற்சி செய். அதை அலட்சியமா வச்சுட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடாது என் செல்லமே.
நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக உனக்கு 1% அல்ல, 100% உனக்கு துணையாக உன் அப்பன் murugan எப்போதும் இருப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில எப்பவுமே எல்லா விஷயங்களும் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் தொடர்ந்து நீ முயற்சி செய்யும் போது அது மாபெரும் வெற்றியுடையதாக உன் வாழ்வில் வந்து சேரும். நீ எல்லாரையும் மரியாதையோட பாரு, மரியாதையா நடந்துக்கோ. உன்னை நேசிச்சு உன் உடம்புல அக்கறையோட நல்லா கவனிச்சு பார்த்துக்க கத்துக்கிட்டினா, நேரத்தையும் காலத்தையும் மதிக்க கத்துக்கிட்டினா இந்த உலகம் உன்னை நடத்தும் விதமே மாறி போகும். உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும் என் செல்லமே. நீ அடுத்தவங்களுக்காக இறக்கப்பட்டிருக்கலாம், ஆனா ஒருபோதும் ஏமாந்து போக மாட்டாய் என் செல்லமே. நீ ஏமாந்தே போனாலும் கூட ஒருபோதும் உன் வாழ்க்கையில தாழ்ந்து போக மாட்டாய். இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உன்னை உயர்த்தி உன் வாழ்க்கையை வெற்றிகரமானதாக ஆக்கி கொடுக்க போறேன். நீ எப்போதும் வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம்னு புலம்பாம இந்த கவலைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கான நல்லது நடந்தே தீரும்னு நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் முகம் தெரியாத மூன்றாவது நபரிடம் போய் ஆறுதல் தேடலாம்னு யோசிச்சினா அது கண்டிப்பா உனக்கு ஆபத்தை தருமே தவிர ஆறுதலை தராது என்பதை நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கைய இனிமே நீ ஒரு புது கோணத்துல பார்க்க போற. இதற்கு முன்பாக வந்த எல்லா பிரச்சனைகளையும் சமாளிக்க நீ தனியாக போராடினாய் அல்லவா? இப்போது நீ எல்லாத்தையும் எதிர்கொண்டு ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக நானும் இருக்க போறேன். எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்து உன் சிக்கல்கள் தீர்ந்து பிரச்சனைகள் சரியாகி உன் வாழ்க்கையில நீ வெற்றியை பெறுவதற்கான காலம் வந்துருச்சு என் செல்லமே. நல்ல மனிதர்கள் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பாங்க, மோசமான மனிதர்கள் உனக்கு கஷ்டத்தையும் கவலையையும் கொடுப்பாங்க. மொத்தத்துல நல்ல மனிதர்களோ மோசமான மனிதர்களோ ஏதோ ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குறாங்க தானே. அது எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு யாரையும் குறை சொல்லாம உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. உன்னோடு உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன்றத நீ உணர்ந்து கொள்வதற்கான நேரம் வந்துருச்சு. எதையுமே சாதாரணமாக நினைக்காதே. ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு தனித்துவம் வாய்ந்ததுங்கிறத நீ புரிஞ்சு நடந்துக்கோ. எதுக்காகவும் நீ பயப்பட வேணாம். உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கை உனக்கு இருக்கட்டும். காலம் எல்லாரையும் சோதிக்கும். கடைசியில அவங்க அவங்களுக்கு உரிய பரிசுகளை கொடுத்து விடும் என் செல்வமே.
நீயும் உன் வாழ்க்கையில எதை எப்படி செய்யணும், எதை சரியாக கையாளணுன்ற பக்குவத்தை பெற்றுவிட்டால் என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்காது. உன் மனச்சுமைகளையும் பாரத்தையும் அகற்றி உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நானே கொடுப்பேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழை பணக்காரன்ற எந்த பாரபட்சமும் கிடையாது. எல்லாருமே எனக்கு சமந்தான். எல்லாருக்கும் நான் அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் ஒரே மாதிரி தான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையிலையும் அப்படி உனக்கான நல்லதை செய்ய போறேன். நீ எப்போதும் உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்துக்கு காரணமானவர்களையும் பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. எப்பவும் நீ எதற்காகவும் வருத்தப்படவே கூடாது. இந்த முருகனின் பிள்ளையாகிய நீ கவலைப்பட்டினா அப்புறம் நான் எதுக்காக இருக்கேன்? உன் வேண்டுதல் இன்னும் நிறைவேறலன்னு நீ வருந்துவதும் வேதனைப்படுவதும் குழப்பமடைவதும் எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் சரி செய்ய நான் இருக்கேன். உன்னுடைய முயற்சிகள் அனைத்தையும் உனக்கு வெற்றியாக்கி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்கப் போகுது என் செல்வமே. எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உனக்கான நல்லதை நானே நடத்தி கொடுப்பேன்.
உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய
துன்பத்தையும் துயரத்தையும் போக்கி உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது. நீ விரும்புவதையெல்லாம் விரைவில் பெறப்போகிறாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில சர்வ மங்களங்களும் சந்தோஷங்களும் உண்டாகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எப்பவுமே எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டே இருந்தீனா உன் வார்த்தைகளுக்கு மதிப்பில்லாம போயிடும். சில இடங்கள்ல சில நேரங்கள்ல நீ மௌனமாக இருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அமைதியாயிரு. உன் வாழ்க்கையில எதை எப்போது பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாதுன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டினாலே உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். உன் அப்பன் murugan நீ நினைச்சதையெல்லாம் கண்டிப்பாக உன் வாழ்வில் நடத்தி முடிப்பேன். நீ விரும்பியதையெல்லாம் பெறுவதற்கான வெற்றிகரமான காலகட்டம் வந்துருச்சு. ஓம் சரவணபவன்னு என் பேரை நீ சொல்லும் போது அது உன் வாழ்க்கையில சகல நலன்களையும் சந்தோஷங்களையும் கொடுத்து விடும் என் செல்வமே. இனிமே உன் வேலையில நீ முன்னேற்றத்தை அடைய போற. எதை எடுத்தாலும் ஒரே பிரச்சனையா இருக்கே, தடங்களா இருக்கேன்னு நீ கவலைப்பட்டதையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான சந்தோஷம் ஆரம்பமாகும். உன் துயரத்துக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துருச்சு. உன் அப்பன் murugan இனி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். உன் இதயத்துல உள்ள கஷ்டங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உனக்கு நல்லது செய்யறதுக்காக நான் ஓடோடி வந்தேன். நீ நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் துயரத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவேன்னு நம்பிக்கையோடு இரு. உன்னை வேணாம்னு சொன்னவங்களே நீதான் வேணும்னு சொல்லி உனக்காக காத்திருக்கும் சூழ்நிலையை உருவாக்குவேன். இது இந்த முருகனின் வாக்கு. நான் ஒரு முறை வாக்கு கொடுத்தேனா அது கண்டிப்பாக நல்லபடியாக நடந்தே தீரும்.
இத்தனை நாளா நீ கடந்து வந்த துன்பங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் இப்போது ராஜயோக வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகுது. என் அருளால தடைகள் அனைத்தையும் நீக்கி செல்வம், புகழ், அமைதின்னு அனைத்தையும் உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ ஒரு புது உச்சத்தை தொடப்போகிறாய். நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் நான் உனக்கு செல்வ செழிப்பையும் சந்தோஷத்தையும் மலர்ச்சியையும் மன நிம்மதியையும் கொடுக்க போறேன். இன்று முதல் யோகங்கள் கைகூடி வரப்போகுது. உன் வாழ்க்கையில நிச்சயம் முன்னேற்றம் உண்டாகும். அன்பையும் சத்தியத்தையும் நேர்மையையும் பின்பற்றக்கூடிய உனக்கு என் அருளால செல்வங்கள் சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கை தானாகவே உயர்ந்துவிடும் என் செல்வமே. மற்றவங்க உன்னை அவமானப்படுத்தினாலும் வைராகியத்தோட வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சு முன்னேறிக்கிட்டு இருக்க உனக்கு இனி எல்லா கஷ்டங்களையும் தாண்டி வெற்றி வந்து சேரும்படி செய்ய போறேன். மனிதன் எப்போதும் தொலைந்ததை தேடுவதும் இருப்பதை அலட்சியப்படுத்துவதுமாகவே வாழ்க்கையை வாழ்ந்து கழிச்சிட்டு போறான். நீ எப்பவும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. உன்னை விட்டு தொலைஞ்சு போனது உனக்கானது அல்ல, ஆனா உன் கைகளில் இருப்பது உனக்கான பொக்கிஷம் என்பதை உணர்ந்து கொள். தப்பு செஞ்சவனே தலை நிமிந்துகிட்டு சந்தோஷமா வாழும்போது அவர்களால் பாதிக்கப்பட்ட நீ மட்டும் ஏன் தலை குனிஞ்சு பயந்து ஒதுங்கி வாழ்கிறாய்? எப்போதும் தலை நிமிர்ந்து வாழ தயாராகு. உனக்கான நல்லதையெல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பா நீ பேசினா மட்டும்தான் எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தயக்கத்தையும் பயத்தையும் தூக்கி போட்டுட்டு அமைதியாக பேசி எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவை கொண்டு வர முயற்சி செய். இந்த நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் நினைச்சுக்க வேணாம். காலமும் சூழ்நிலையும் கண்டிப்பாக மாறும். இனி வரக்கூடிய வருங்காலம் நிச்சயம் உனக்கு வளமானதாகவே அமையும். உன்னை யாரு ஒதுக்கி வைக்க நினைச்சாலும் ஒதுக்கி வச்சாலும் நீ ஒருபோதும் கவலைப்படாதே. அப்படிப்பட்ட மனிதர்கள் தகுதியற்ற தராதரமற்ற உன் கூட சேர்ந்து வாழவே தகுதியில்லாத மனிதர்கள் நினைச்சுக்கிட்டு அவங்கள கடந்து முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி செய்ய வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. தள்ளாடும் வயசு வரைக்கும் உனக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சுக்கிட்டே இரு. அப்போதான் நீ கடைசி காலத்துல தனியா தலை நிமிர்ந்து தளராத தன்மானத்தோடு வாழ முடியும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உன் கஷ்டங்களை எல்லாம் காணாமல் போகச் செய்து உனக்கு இஷ்டமான உனக்கு பிடிச்ச விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க போறேன். எப்போதும் எல்லாத்துக்கும் துணிஞ்சவனா தைரியமான பிள்ளையாக நீ இருந்தீனா கண்டிப்பாக உனக்கு வெற்றி வந்து சேரும். எதுக்கெடுத்தாலும் என்னால முடியுமான்னு சந்தேகப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எதையுமே உன்னால செய்ய முடியாது என் செல்வமே.
உன் அப்பன் murugan உன் மனசாட்சியாக நான் இருந்து நீ செய்ய வேண்டிய வேலைகளை சுட்டி காட்டி உன் வாழ்க்கையில உன்னை ஜெயிக்க வைப்பேன். இந்த உலகத்துல ஒரு மனுஷன் பிடிக்கும்னா அவன்கிட்ட ஒரு மாதிரி பேசுறாங்க, பிடிக்கலைன்னா அவனுக்கு ஒரு நியாயம் வச்சு அவன்கிட்ட ஒரு மாதிரி மூஞ்சியை காட்டிக்கிட்டு சண்டை போட்டு திட்டி பேசுறவங்களா இருக்காங்க. நீ தான் இந்த உலகத்தில் எப்படி வாழணுங்கிறத முடிவு செஞ்சு அதன்படி வாழ ஆரம்பி.